குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் சாலையில் நடந்த வாகன விபத்தில் ஒருவர் பலி, 2 பேர் படுகாயம். இந்த செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் தீ அணைப்புத்துறை 36 கடைகளுக்கு சீல். அடுத்து குவைத் முனிசிபாலிட்டியின் தீவிர ஆய்வு. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் நேற்று விமான நிலைய சாலையில் நடந்த கார் விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் 2 நபர்கள் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த நபர்களை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முனிசிபாலிட்டி குழுவினர் சுவைக் தொழில்பேட்டையில் தீவிர ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் உரிமம் இல்லாத விளம்பரங்கள், சாலை தடைகள் மற்றும் தூய்மை அனுமதி மீறல்கள் ஆகியவை கண்டறியப்பட்டுள்ளன. இதன் விளைவாக விதிமீறல்கள் மற்றும் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு அனுமதி பெறாததாலும் தீ பாதுகாப்பு மற்றும் தடுப்பு தேவைகளுக்கு இணங்காததாலும் குவைத் தீயணைப்பு படை பல கவர்னேட்டுகளில் உள்ள 36 கடைகளுக்கு சீல் வைத்து மூடியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையக்குழு சுவைக்கில் உள்ள சில உணவு நிறுவனங்களில் ஆய்வு மேற்கொண்டது. இந்த ஆய்வின் விளைவாக 28 விதிமீறல்கள் கண்டறியப்பட்டுள்ளன என செய்தி வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.